அந்தந்த லங்கையினை ஆண்ட மரத்தமிழன் ஐயிரண்டு திசை முகத்தும் தன் புகழை வைத்தோன் குன்றெடுக்கும் பெருந்தோளோன் கொடை கொடுக்கும் கையோன் குள்ளநெறி செயல் செய்யும் கூட்டத்திற்கு கூற்றம் எம் தமிழர் மூதாதை எம் தமிழர் பெருமான் ராவணன் கான். வெஞ்சமிழ் சாதல் வரும் நேர்ந்திடினும் சூழ்ச்சியை விரும்பாத பெருந்தகை தமிழ்மறை நான்கும் சஞ்சரிக்கும் நாவானை வாழ்த்துகின்ற தமிழரை தமிழர்கள் என்பேன், மறந்தவர்களை சலக்கர்கள் என்பேன் என்ற புரட்சி கவியின் வரிகளுக்கேற்ப அன்பார்ந்த என் நாம் தமிழர் கட்சி சொந்தங்களே, நம் மன்னனின் கட்டளைக்கேற்ப உரக்கச் சொல்வோம். தாய் தமிழ் வாழ்க! தாய் தமிழ் வாழ்க! அரக்கர் குலம் வாழ்க! அரக்கர் குலம் வாழ்க! தமிழர் குலம் வாழ்க! அரக்கர் குலத்திலகம் ராவணன் வாழ்க! தமிழர் குலத்திலகம் ராவணன் வாழ்க! தமிழர் குலத்திலகம் ராவணன் வாழ்க! உலகமே எதிர்த்து வந்து ஸ்ரீராம் போலோ ஸ்ரீராம் போலோ ஜெய் ஸ்ரீராம் போலோ என்று சொன்னாலும் தமிழர்கள் நாங்கள், அதுவும் நாம் தமிழர் நாங்கள் உரக்கச் சொல்வோம். தமிழர் குல திலகம் ராவணன் வாழ்க என்று சொல்வோம். உறவுகளே, தமிழர் குல திலகம் ராவணன் வாழ்க. பெருசா கோயில் கட்டுறாங்களாம். அந்த கோயில்ல எவ்வளவு பெரிய நிலநடுக்கம் வந்தாலும் கோயில் பத்திரமா இருக்குமா, கோயில் பாதுகாப்பா இருக்குமா? ஏன்னா உள்ள இருக்கிற சாமி குழந்தை ராமரா, வெறும் கல்லு, அதுக்கு பாதுகாப்பான கோயில் கொடுக்க தெரிஞ்ச மோடிக்கு எங்க மக்கள் வெள்ளத்தை செத்து வாழ்றாங்களே, ஓட்டு வீடு அப்படியே வெள்ளத்தோட போச்சு, என் மக்களுக்கு ஒரு நல்ல உறுதியான வீடு கட்டி கொடுக்க தெரியலையா அந்த மோடிக்கு? இந்த மோடியோட பாஜக அந்த தமிழ்நாட்டிற்கு தேவையா? மக்கள் புரிந்து கொள்ளணும், மக்கள் புரிந்து கொள்ளணும். இது மட்டும் இல்ல, அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஒன்றிய நிதி அமைச்சர் சொல்றாங்க. என்ன சொன்னாங்க? தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளத்தில் அழியுது, திருநெல்வேலி மாவட்டம் வெள்ளத்தில் அழியுது, ஆடு மாடு செத்து பிணமா மிதக்குது, மனுஷன் பிணமா மிதக்கிறான். சென்னையில 4 மாவட்டம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை 4 மாவட்டம் வெள்ளத்தில் அழியுது. இதெல்லாம் தேசிய பேரிடர் அறிவிக்க மாட்டோம் திமுக சொன்னாங்க. இன்னைக்கு அந்த அம்மா சொல்லுது, காஞ்சிபுரம் காமாட்சி கோயில்ல LED திரையில ராமர் கோயில நாங்க பார்க்கணும் அப்படின்னு. எதுக்குன்னு கேக்குறேன், எதுக்குன்னு கேக்குறேன்? என் மக்களுடைய சுக துக்கத்துல பங்கு பெற வக்கற்ற நீ நீ எப்படி இந்த நாட்டுக்கான ஆட்சியை செய்வ, இந்த நாட்டுக்கான அரசியலை செய்வ? இந்த கேள்வி இருக்குல்ல. நீ ராமன் சொல்லு, நாங்க ராவணன் தான் சொல்லுவோம். ஏன்னா ராவணனுடைய வாரிசுகள் நாங்கதான். நீ எவ்வளவு பெரிய கேள்விதான் கேட்டுக்கோ, எல்லா கேள்விக்கும் ஒரே விடை வச்சிருக்கான். மோடி வரும்போது சொன்னாரு, 2 கோடி புதிய வேலை வாய்ப்பை உருவாக்குவோம்னு சொன்னாப்ல. 2 கோடி புதிய வேலை வாய்ப்பு எங்கடா அப்படின்னு கேட்டா, நாங்களும் அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கோம்ல, விவசாயிகளோட வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன பதிலு? ஒரே பதில வச்சிருக்கான், நான் அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கேனே. எல்லா கேள்விகளுக்கும் ஒரு விடையாக அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கான். அதை எதிர்த்து நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, இந்த கௌரி லங்கேஷை பெங்களூர்ல வச்சு கொலை செஞ்சாங்களே அதே மாதிரி கொன்றுவான். ஸ்டான் சாமி அவர்கள் போராடினாரே, அவரை சிறையில எப்படி சிதைச்சாங்களோ அதே மாதிரி நம்ம சிதைச்சிருவான். வடக்கை எப்படி பாஜக மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதோ அதே போன்று இங்க தெற்கே திமுக தமிழர்களை கொன்று தமிழ்நாட்டு வளங்களை, தமிழர் நலங்களை கொள்ளையடித்து உண்டு கொழுத்து திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மறந்துவிடக்கூடாது. வச்சிருக்காரே, இவன் தான் கேள்வி கேட்கிறோம். போன வருஷம் வேங்கைவயல்ல குடிநீர் தொட்டில மரத்தை கலந்தாங்களே, அந்த குற்றத்திற்கு இது வரைக்கும் நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? அதான் kalaignar 100 கொண்டாடி இருப்போம்ல, kalaignar 100. சரி, இப்ப திமுக எம்எல்ஏ மகனும் மருமகனும் தன் வீட்டு பணிப்பெண்ணாக இருந்த ஒரு மாணவிய வன்கொடுமை செஞ்சிருக்காங்களே, அந்த திமுக எம்எல்ஏ மகனையும் மருமகனையும் கைது பண்ணீங்களா? நடவடிக்கை எடுத்தீங்களா? ஒரு மண்ணு கிடையாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, போதை போட்டு தூங்கிடுவான். அடுத்த தேர்தல் வரும்போது என்ன பண்ணுவான்? அந்த 20 விழுக்காடு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை மொத்தமாக வாங்கணும்னு நினைக்கும் இந்த திமுக. அந்த மக்கள் கிட்ட நான் சொல்றேன் ஒன்னே ஒண்ணுதான், இந்த முறை அவங்க வேங்கைவயலுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல. திமுக எம்எல்ஏ karunanidhi யோடைய மகன் மருமகள் செய்த வன்கொடுமைக்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்க போறதும் இல்லை. திமுகவும் திமுக கூட்டணிய மக்களை உங்களிடம் வாக்குகளை கேட்க வந்தால் திமுகவை பார்த்து உரக்க சொல்லுங்கள், போங்கடா karunanidhi மகன்களே என்று உரக்க சொல்லுங்கள். ஏன் karunanidhi யை விட கேவலமான ஒரு கெட்ட வார்த்தை tamil மொழியில கிடையாது. ஒருத்தரை போய் திட்டுனா அவனே இவனே சொல்லாதீங்க, போங்கடா karunanidhi ன்னு சொல்லுங்க போதும். அதுவே பெரிய கெட்ட வார்த்தை தான். தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யறதில்லை. இஸ்லாமியரின் பாதுகாவலன், சிறுபான்மையினரின் பாதுகாவலன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க. இதே கோவை மத்திய சிறையில இஸ்லாமிய சிறை கைதிகளை நாங்கள் விடுவிப்போம் என்று சொல்லிதான் இஸ்லாமிய மக்களுடைய 13 விழுக்காடு வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்தீங்க. விடுதலை செஞ்சீங்களா? செய்யல, செய்யல. ஏன்னு கேட்க முடியுமா? இஸ்லாமிய மக்களுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஐயா அதிமுகவுக்கு நீங்க போடுங்க மக்கள் சொன்னா இஸ்லாமிய மக்கள் வழக்கமான உதயசூரியன் தான் போடுவாங்க. அது அவங்களுடைய மத கடமை மாதிரி ஆயிப்போச்சு. சரி, இஸ்லாமியரை தான் வஞ்சிக்கிறீங்க அப்படின்னா இப்ப இந்த கிறிஸ்தவர்களே வஞ்சிக்கிறீங்க. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய தலைவராக இருந்தவர் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அரசு பொது போக்குவரத்து கழகத்துடைய மெக்கானிக்காக பணி செஞ்சவர். அந்த பகுதியில இருந்த ஆர்சி சர்ச், ரோமன் கத்தோலிக் சர்ச்சில், புனித மைக்கேல்ங்கிற சர்ச்சில் இவர் ஒரு உறுப்பினரா இருந்திருக்கிறார். இவர் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டார் தெரியுமா? அரசு போக்குவரத்து துறையில மெக்கானிக்கா இருந்தோமா, ஐயா திமுக காரங்க பொதுவா செய்யற மாதிரி டயரை வித்தமா, நல்லா சம்பாதிச்சோமா, நல்லா பிள்ளை குட்டிகளுக்கு புரோட்டா வாங்கி கொடுத்தோமான்னு இல்லாம அங்க நடக்கிற முறைகேடுகள் எல்லாம் மேலிடத்தை போய் வந்து கேட்டிருக்காப்ல, கேள்வி கேட்டிருக்காப்ல. அதான் பிரச்சனை. ஆர்சி சர்ச்சுக்கு போனோமா, சோஸ்திரமா சொன்னோமா, மக்களுக்காக கடவுளை கூண்டமா வந்தோமா இல்லாம அங்கேயும் போய் நீ மக்கள் வரி பணறதுனால சர்ச்சை நடத்துற, நீ சர்ச்சை நடத்துறீல, உன்னோட வரவு செலவு கணக்கா காமி, நீ எதுக்கு கையாளர் பண்ற அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் எழுதிக்கிறாங்க. அவருக்கு இப்ப சண்டை போட்டிருக்காங்க. இப்ப திமுக என்ன பிரச்சனைனா, கணக்கு கேட்டாலே பிரச்சனை தான், கணக்கு கேட்டாலே பிரச்சனை தான் திமுகவுக்கு. 1972ல கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பு எம்ஜிஆர் அவர்கள் karunanidhi கணக்கு கேட்டாரு. அதுக்கு karunanidhi என்ன தெரியுமா செஞ்சாரு? எம்ஜிஆர் திமுக என்கின்ற கட்சியோட துரத்தி விட்டாரு. அதே மாதிரிதான் karunanidhi யினுடைய அடுத்த வாரிசாக கன்னியாகுமரி மாவட்ட அமைச்சர் மனோ தங்கராஜ் அரசு சர்ச்சையில நீ எப்படா கேள்வி கேட்கலாம், அரசு போக்குவரத்து துறையில எப்படா நீ கணக்கு கேட்கலாம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் ஒன்றிய தலைவராக இருந்த எங்கள் அண்ணன் சேவியர் குமார் அவர்களை இந்த உலகத்தை விட்டே துரத்திருக்கிறார். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாதாரண பொறுப்புல இருந்த ஒன்றிய தலைவர் அண்ணன் சேவியர் குமார் அவர்களின் களப்பணியை பார்த்து இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற மாநிலத்தின் அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு குடை நடுங்குகிறது என்றால் நாம் தமிழர் கட்சியின் களப்பணியை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனோ தங்கராஜ் அவர்களே, நீங்க பால்வளத்துறை அமைச்சரா இல்ல கொலைகார அமைச்சரா? உங்களுக்கு எதுக்கு பொறுப்பு கொடுத்தது? உங்களுக்கு எதுக்கு பொறுப்பு கொடுத்தது? இந்த ஐயா சொல்றாரு, தந்தி டிவில அசோகவர்த்தி ஒரு அம்மா இருப்பாங்க, கேள்வி கேட்பாங்க. அந்த அம்மா பால்வளத்துறை சம்பந்தமா கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றாப்ல, பச்சை பாலை நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்க நிப்பாட்டிட்டோங்க, அதுல கொழுப்பு அதிகம், கொழுப்பு அதிகமா இருந்தா ருசி அதிகமா இருக்கும்னு சொல்லி அந்த அம்மா கொஞ்சம் பூசின மாதிரி இருப்பாங்க. அவங்கள பார்த்து சொல்றாங்க, கொழுப்பு அதிகமா இருந்தா ருசியா தான் இருக்கும், கொழுப்பு அதிகமான பாலை ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊத்தி டீ வச்சு குடிப்பேன், உனக்கு என்ன வலிக்குங்கிற? நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், வருகின்ற பால் வாங்குறேன், உனக்கு என்ன வச்சிருக்கிற? உனக்கு என்ன போச்சு? இங்க இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான். ஒரே ஒரு ஆட்சி அதிகாரமே தெரியாது சாமி. நான் மனோ தங்கராஜ்னு சொல்றேன். ஐயா ஸ்டாலினுக்கே ஆட்சி அதிகாரம் ஆட்சி நிர்வாகம் என்னன்னா தெரியாது. தேர்தல்ல எப்படியோ 350 கோடி பிரசாந்த் கிஷோர்ட்ட கொடுத்து எப்படியோ ஜெயிச்சு வந்துட்டாரு. இந்த ஒரு காமெடியில சூரிய சிவகார்த்திகேயன் காமெடி பண்ணுவாங்க. அந்த ரெண்டு டீன்னு சொல்லுவாங்க. ரெண்டு டீன்னு சொல்லும் போது சூர்யா அவர்கள் வந்து சொல்லுவாங்க, ஐயா இவ்வளவு பெரிய ஆளு வந்துருச்சு, நான் என்ன பண்றேன்னு தெரியாம இருக்கிறேங்கிற மாதிரி அவங்களுக்கு திடீர்னு இந்த ஆட்சி அதிகாரம் வந்துருச்சு, என்ன பண்றதே தெரியல. அதான் உண்மை. ஒண்ணுமே ஏபிசிடி தெரியாதுங்க. நேத்து திமுக இளைஞரணி மாநாடு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஐயா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தீர்மானம் வாசிக்கிறாரு. என்ன தீர்மானம் வாசிக்கிறாரு? கல்வியையும் மருத்துவத்தையும் மாநில பட்டியலுக்கு மாற்று அப்படின்னு. யோ மந்திரி அமைச்சரே, மருத்துவம் ஏற்கனவே மாநில பட்டியல தானே இருக்கு. இடியட், ஏற்கனவே மாநில பட்டியல இருக்கு. கல்வி பொதுப்பட்டியல் போனா உங்க தாத்தா காலத்துல, உங்க தாத்தா இந்திரா காந்திக்கு அடிமையா இருக்கும் போது, அதுவும் கொத்தடிமையா இருக்கும் போது கல்வி மாநில பட்டியல பொதுப்பட்டியலுக்கு போச்சு. மருத்துவ மாநில பட்டியல தான் இருக்குதா? மந்திரி அமைச்சரே, மந்திரி அமைச்சரே, எவன் எழுதி கொடுத்தாலும் படிச்சிட வேண்டியது கருமம். எனக்கு என்னன்னா உதயநிதி ஸ்டாலின் மேல கூட எனக்கு கோவம் இல்லைங்க. இந்த சேப்பாக்க சேரு வேற வாக்களிச்சு தேர்ந்தெடுத்தாங்க பாத்துக்கோங்களேன். அந்த திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதி மக்கள், அந்த மக்களை எதை கொண்டு அடிக்கிறது? ஒரு சாதாரண விஷயம் கூட தெரியாத ஒரு மந்திரி அமைச்சரை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி இந்த திமுக உடன்பிறப்பு நிக்கிறார். அப்ப இவனுக்கு என்ன விஷயம் தெரியும்? இவனுக்கு என்ன விஷயம் தெரியும்? ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. இவனை என்ன ஒருத்தன் கேள்வி கேட்கிறானா, ஒருத்தன் வேலை செய்யறானா, அவனை அடக்கணும், அவனை ஒடுக்கணும், அவன் கேட்கிற கேள்வி பதில் தெரியாது. அவன் பேசாமையா இருக்கணும். அது கிடையாது. என்ன பண்றது? என்ன பண்றது? திரும்ப அவன் பொண்டாட்டி எடுத்து அசிங்கப்படுத்தணும், அவன் பொண்டாட்டியை சீரழிக்கணும். அவன் பொண்டாட்டிக்கு என்ன பண்றது? இப்ப சேவியர்குமார் என்ன கேள்வி கேட்கிறாரா, அவர் போய் அந்த கேள்வி பதில் இல்லையா, அவங்க மனைவியோடைய ஆசிரியர் பணியை பறிக்கிறது. அவங்க மனைவியோட ஆசிரியர் பணியை பறிச்சு அவங்கள பணி இடைநீக்கம் செஞ்சிருது. இது பெரிய நடவடிக்கையில, இது பெரிய நடவடிக்கை. இந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அன்பார்ந்த உறவுகளே, நடந்தது பச்சை படுகொலை. பங்கு தந்தைன்னு சொல்றாங்க. புனித மைக்கேல் சர்ச்சோடைய பங்கு தந்தை ராபின்சன் சொல்றாங்க. அவருக்கு வெறும் 39 வயசு தான். 39 வயசு உள்ள ஒரு இளைஞரை நீங்க எப்படிங்க பங்கு தந்தை ஆக்குவீங்க? அந்த சர்ச்சில் வேற என்னென்ன கருமம் நடந்ததோ யாருக்கும் தெரியல. சேவியர்குமாரோட மனைவி வந்து சொல்றாங்க, இந்த பங்கு தந்தையோட லேப்டாப்பு, போனு இதெல்லாம் தயவு செய்து தீர விசாரிங்க, அவன் ரொம்ப கேடு கெட்டவன் சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஆர்சி சர்ச்சில் என்ன நடக்குது? ஆர்சி சர்ச்சில் என்ன நடக்குது? நீங்க திமுக வாக்களிச்சீங்க, சோஸ்திரமானவரை ஸ்டாலினை எப்படியாவது முதலமைச்சரை ஆக்குங்கள், சோஸ்திரமானவரை உங்களை வணங்கி விரும்பி கேட்டுக்கிறோம்னு சொன்னீங்க. நாங்க சும்மாதான் இருந்தோம். இப்போ பங்கு தந்தை திமுக கட்சியினோட கூட்டு வைத்து மக்களுக்கு எதிராக செயல்படுகிறாரே, நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் கிறிஸ்தவர்களே? என்ன செய்ய போகிறீர்கள்? நான் எல்லா பங்கு தந்தையும் குற்றவாளிகள் என்று சொல்லவில்லை. இப்படி நடந்திருக்கு, இதுக்கு என்ன தீர்வு? இப்ப ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி நிக்கிற ஒரே கேள்வி என்னன்னா, சேவியர் குமார் அவர்களுடைய கொலைக்கு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுக்க போகிறாரா, இல்ல ஆர்சி சர்ச்சோடைய பங்கு தந்தையை காப்பாற்றுவாரா என்பதுதான் கேள்வி. நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்ப இந்த காக்கி சட்டைகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு குற்றவாளியை தூக்கி போடுற மாதிரி போடுவாங்க. எல்லா பேச்சாளர்களும் சொன்ன மாதிரி எங்க சிங்காநல்லூர்ல ஒரு பிரச்சனை இருக்கு. தமிழர் திருநாளுக்கு நாம் தமிழர் கட்சியை நாங்க ஒரு சுழட்டி விட்டுறோம். ஆசி கண்ணு பாலாஜி அண்ணா ரெண்டு பேரையும் மது பாட்டில கொண்டு கையில வெட்டிட்டாங்க. நீங்க என்ன பண்ணணும், உடனே வந்து குற்றவாளியை பிடிச்சி உள்ள வச்சு தக்க நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு நாம் தமிழர் கட்சி வரணும், சிங்காநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன் முற்றுகையிடணும். முற்றுகையிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க வேலை செய்வீங்க. அப்ப ஒவ்வொரு முறையும் நாங்க முற்றுகையிட்டதுக்கு அப்புறம் தான் சம்பளம் வாங்குறீங்களான்னு கேட்டோம்ப்பா, வேற ஒண்ணும் இல்ல. சம்பளம் நாங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் வாங்குறீங்களா? நீங்க தானே வாங்குறீங்க, நீங்க தானே வாங்குறீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. சம்பளத்தை மட்டும் நீங்க தான் வாங்கிக்கிறீங்க, அப்ப உரிய நடவடிக்கை நீங்க எடுக்கணும்ல ராஜா. உரிய நீங்க இந்த மாதிரி குற்றவாளிகளை பொத்துனாப்புல கொண்டு போய் சிறையில அடைச்சி அவங்களை பாதுகாப்பு வைக்கிறது, செந்தில் பாலாஜிக்கு பாயாசம் ஊட்டி விட்டு முந்திரிக்காய் கூட்டி விடுற மாதிரி வேலையெல்லாம் இங்க ஆகாது ராஜா. நடந்தது திட்டமிட்ட படுகொலை. அதுவும் ஆர்சி சர்ச் வளாகத்தில் இருக்கக்கூடிய ராபின்சன் அவர்களுடைய வீட்டிலேயே நடந்த படுகொலை, திட்டமிட்ட படுகொலை. எவ்வளவு மேக்கா இருந்தாங்க அப்படின்னா, சிசிடிவில இருக்கக்கூடிய டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டிங் அந்த டிவைஸை எடுத்துட்டு ஓடி பண்ணாருங்க. என்ன நடந்தாலும் அக்யூஸ் நம்பர் 1 தமிழ்நாட்டின் பால்வளத்துறை அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்கள் அக்யூஸ் நம்பர் 1. அவர் மேல இருக்கக்கூடிய குற்றங்கள் நிரூபிக்கப்படணும். அக்யூஸ் நம்பர் 2 ஆர்சி சர்ச்சோடைய பங்கு தந்தை ராபின்சன், அவர் அக்யூஸ் நம்பர் 2, அவரும் கன்விக்டடாக மாற வேண்டும். அவருக்கு உரிய தண்டனை வந்து அளிக்கப்பட வேண்டும். அடுத்த அக்யூஸ் நம்பர் 3 திமுக கன்னியாகுமரி ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு, அவருடைய அண்ணன் சுரேஷ், இவங்க accused number 3, accused number 4, இவங்க மேல தக்க நடவடிக்கை எடுத்து சரியான முறையில தண்டனை வழங்கணும். ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க தண்டனை வழங்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால அண்ணன் சேவியர்குமார் அவர்களுடைய பச்சை படுகொலைக்கு, திட்டமிடப்பட்ட படுகொலைக்கு நீங்க உரிய நடவடிக்கை வழங்கலன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஆட்சி கட்டாயம் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சிதான். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியில இந்த சேவியர்குமாரனுடைய படுகொலைக்கு காரணமான அண்ணன் மனோ தங்கராஜ், ராபின்சன், ரமேஷ் பாபு, சுரேஷ் உள்ளிட்ட குற்றவாளிகளுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழே மிக கொடூரமான தண்டனை வழங்கப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு நன்றியோடு உரையை முடிக்கிறேன்.